நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு அரசியல் செயல்பாட்டாளர் திரு வாகை குணசேகரன் அவர்களோடு பேச இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
vijay அவர்கள் தொடர்ச்சியா மக்களை சந்திச்சுக்கிட்டு வர்றாங்க. இப்ப குறிப்பா நாகப்பட்டினத்துல பேசும்போது உழைச்சு சம்பாதிச்ச எனக்கே இப்படி இருக்குதுன்னா என்னைய அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறாரு. அது நேரடியாகவும் மறைமுகமாகவும் முதல்வர் அவர்களை ரொம்ப தனிப்பட்ட முறையில தாக்குறாங்கன்னு திமுகவினர் வந்து கடும் விமர்சனங்களை எழுப்பியிருக்காங்களே, எப்படி பாக்குறீங்க?
இதுல என்ன தனிப்பட்ட தாக்குதல் இருக்கு? ஒரு குடும்பமே சேர்ந்து கூட்டுக்குள்ள அடிச்சுக்கிட்டு இருக்குல்ல நீங்க. இப்ப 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 இவரு ஐயா முன்னாள் நிதியமைச்சர் ஐயா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் என்ன சொன்னாரு? ஆட்சிக்கு வந்த ஆறு மாசத்துல முப்பத்தஞ்சாயிரம் கோடியை மர்மையனும் மயனும் அடிச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம வெளியே போய் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா? சிப்காட்டு சாம்சங் தொழிற்சாலை தொழிலா தொழிற்சாலை பிரச்சனைக்கு தொழிலாளர் பக்கம் நின்றீங்களா? தொழிற்சாலைகிட்ட காசு வாங்கிட்டு நீங்க வந்து தொழிலாளர்களை வஞ்சிக்கலையா? ஆஹ் அண்ணாமலை திருவ இது திருவண்ணாமலையில சிப்காட்டுக்கு வந்து நிலம் கையகப்படுத்தின அருள் மேல குண்டாஸ் போடலையா? சமூக போராளி ச சகுபர் அலியை வந்து லாரி ஏற்றி கொல்லலையா? என்ன நீங்க வந்து கொள்ளையடிக்காம பெரிய நல்லாட்சி அப்படியே பானாறு பாலாறும் தேனாரும் இங்க வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழக மக்கள்லாம் இங்க ரொம்ப சுபிட்சமா இருந்துகிட்டு இருக்காங்க. நீங்க வந்து உங்களை பத்தி நேரா சொன்னா உங்களுக்கு கோவிக்குதோ? நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன சொன்னீங்க? எடப்பாடி தும்முனா கூட பதவி விலகணும் முடியல. அப்ப அங்க உங்களுக்கு ஆளுங்கட்சியா இருக்கும்போது மக்கள் இருக்கிற ஊடகத்தை ஃபுல்லா விலைக்கு வாங்கிறீங்க. இருக்கிற எதிர்கட்சிகளோட ஃபுல்லா ரகசிய உடன்படிக்கை கூட்டு மறைமுக தொடர்பு ஆஹ் வச்சிருக்கீங்க. பாஜ பாஜகவும் நீங்களும் வந்து ஒரு கள்ள கூட்டணி வச்சிருக்கீங்க. அதிமுகவோடையும் உங்களுக்கு ஒரு மறைமுக கூட்டணி இருக்கு. அப்புறம் நாங்க வந்து மக்கள்கிட்ட வந்து மக்கள் குரலை எடுத்து சொல்ற ஒரு ஆள் தேவையில்லை. அப்ப எடுத்து சொல்ல ஒரு ஆள் தேவைப்படும் போது அந்த ஒரு நபரை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு பிறகு இன்னைக்கு வந்து பேரறிஞர் அண்ணாவும் எம்ஜிஆரின் மறு உருவமா எங்களது தலைவர் தமிழக வெற்றி கழக தலைவர் வெற்றி தலைவர் வர்றாரு. வரும்போது ஆட்சியோட அவலங்களை சுட்டி தான் செய்ய சுட்டி காட்டத்தான் செய்வாரு. நீங்க வெளிநாட்டுக்கு போய் இன்ப சுற்றுலா போனீங்களா, இல்ல வெளிநாட்டுல அடிச்ச கொள்ளைய போய் முதலீடு பண்ணீங்களா அப்படின்னு கேட்கத்தான் செஞ்சாரு. அதுல என்ன தவறு இருக்கு? ஒரு குடும்பமே சேர்ந்து கூட்டுக்கொள்ள அடிக்கலையா? நீங்க கொள்கையை மட்டும் பேருக்கு வச்சுக்கிட்டு என்ன உங்களுக்கு கொள்கை இருக்கு? கொள்கை என்ன பண்றீங்க? வெளியில தான் வேஷம் போட்டுக்கிட்டு பாச பாஜக பாஜகன்னு நடிக்கிறீங்க. ஆனா உள்ளுக்குள்ள என்ன? ராஜ்நாத் சிங்கை வச்சு தபால் தலை வெளியிட வர்றீங்க. இங்க இருந்து நேரா போய் கேல இந்தியாவுக்கு கூட்டு போய் அவர்கிட்ட வந்து மோடிட்ட காலில் விழுகிறீங்க. அவ்வளவு ஏங்க நீண்ட நாள் உங்க தேர்தல் அறிக்கையில என்னங்க சொன்னாங்க? நீண்ட நாள் சிறையில இருக்கிற இஸ்லாமிய சிறை கைதிகளை வெளி வெளியில விடுவோம்னு சொன்னீங்கல்லங்க. யாரு ரிட்டு போட்டது? வேற வரக்கூடாது, இவங்க வந்தாங்கன்னா சமூக அமைதிக்கு வந்து குந்தகம் ஏற்படும் யார் மனு தாக்கல் செஞ்சது?
பிரைவேட்டா பண்ணாங்க? கவர்மெண்ட் தானே பண்ணாங்க. அப்போ நீங்க பண்றதுக்குள்ள போய் பேசுறதுக்குள்ள அடிக்கிறது, பேசுறதுக்குள்ள போய் பண்றதுக்குள்ள மொள்ள மாதிரித்தானா, அடிக்கிறதுக்குள்ள கொள்ள, இப்படி இருக்கும்போது கேட்கத்தான் செய்வாங்க. ஒரு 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 புதிய கட்சியா, ஒரு புதிய சக்தியா, ஒரு புதிய விசையா இன்னைக்கு தமிழக மக்களின் பிணிகளை தீர்க்க வந்த ஒரு அருமருந்தா, அவருக்கு இருக்கிற ஒரே அரசியல், தமிழக மக்களுக்கு இருக்கிற ஒரே அரசியல் ஆபத்துனா வந்து எங்க தலைவர் தான் இருக்காரு, தமிழக வெற்றி கழக தலைவர் தான் இருக்காரு. கேட்கத்தான் செய்வாங்க. அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
ஆனா சார், இப்ப விமர்சனம் எல்லாமே சரிதான். ஆனா கடந்த காலங்கள்ல சுறா படம் நடிக்கும் போதோ, வேட்டைக்காரன் படம் நடிக்கும் போதோ, ஆஹ் இந்த குடும்பம் தானே உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணாங்க. சன் பிக்சர்ஸா இருக்கட்டும், ரெட் ஜெயிண்டா இருக்கட்டும், இந்த குடும்பம் தான் கொள்ளையடிச்சதுன்னா இந்த குடும்பத்தோட தலைவர் காலில் விழுந்து தானே எத்தனை முறை எல்லா படத்துக்கும் ஆசீர்வாதம் வாங்கினாரு. அப்ப இவருக்கு இதெல்லாம் தெரியாதா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்களே.
எங்க சுறா படமும் வேட்டைக்காரன் படமும் சன் பிக்சர்ஸ் பண்ணது அது ஒரு தொழிலுங்க. அது ஒரு இயக்குனர், பெப்சி ஊழியர்கள் ப பதினஞ்சாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க. ஒரு திரைப்பட நாயகனா ஒரு இய இயக்குனர் இருக்கிற கட்டளைக்கு ஒரு ஆக்டிங் பண்றதை இது பண்ணாங்க, அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணாங்க. அதுல லாஸ் வரும், லாபம் வரும். அதுல வந்து இது அதை வந்து இதோட ஒப்பிடுறது வந்து இந்த பூனை கண்ணை மூடிக்கிட்டா உலகம் இருட்டுன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி இது திமுக காரங்களுக்கு வந்து என்னைக்குமே யாரையாவது போய் ஒப்பிடுவாங்க. இங்க இருக்கிற வேங்க வயல பேச மாட்டாங்க, ஆனா போய் உத்தரப்பிரதேசத்துல பாரு, அங்க உள்ள தலித்து எப்படி இருக்காங்கன்னு பாரு, மேல்பாதியை பேச மாட்டாங்க, ஆனா பீகாரை பேசுவாங்க. நாங்குநேரியை பேச மாட்டாங்க, ஆனா வந்து சத்தீஸ்கரை பேசுவாங்க. இந்த மாதிரி வந்து முழங்காலுக்கு மொட்டை தலைக்கு முடிச்சு போடுறதுல திமுக காரங்களை மாதிரி மிஞ்சி எவனுமே கிடையாது. புரியுதுங்களா? அவங்க என்ன உங்களை என்ன சொல்றாரு, நீங்க வெளிநாட்டுல போய் முதலீடு ஈர்க்க போனீங்களா இல்ல வேற வெளிநாட்டுல முதலீடு பண்றீங்களா அப்படின்னு தான் கேட்டாரு. அதுக்கு பதில் சொல்றாங்க. என்ன எல்லாம் இங்க சென்னையில இருக்கிற கம்பெனியும் ஆவடியில இருக்கிற கம்பெனி இது இந்தியால இருக்கிற கம்பெனிலேயே நீங்க அங்க போய் கையெழுத்து போடுறதுக்கு இங்கே ஒரு எம்ஓயு போடலாமே. சரி, முப்பது லட்சம் வேலைன்னு சொன்னீங்களே, என்ன முப்பது லட்சம் வேலை என்ன கொண்டு வந்தீங்க நீங்க? வெறும் எம்ஓயுன்னா மெமரண்ட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் தான், அது எப்ப வேணாலும் கேன்சல் பண்ணலாம். இங்க நீங்க அந்த அஞ்சு வருஷம் போட்டதை நீங்க எம்ஓயு போட்டதுல எந்த கம்பெனி இங்க வந்திருக்கு, அதுக்கு பதில் சொல்லுங்க. அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க. வெள்ளை அறிக்கை கேட்டா நீ நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது வெள்ளை அறிக்கை கொடுங்க கொடுங்கன்னு சொல்றீங்க, ஆளுங்கட்சியா இருக்கும்போது அது மரபு இல்லைங்கிறீங்க. அப்ப என்ன அர்த்தம்? அப்ப உங்களுக்கு வந்தா ரத்தம், மக்களுக்கு மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? அது நோக்குட்டா, அது நல்ல பழக்கம் கிடையாது. என்னைக்குமே நீங்க இந்திய அரசியல் சாசன அரசியலமைப்பு சாசனப்படி நீங்க பதவி ஏற்கும் போது என்ன ஏத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க வந்து உங்களோட ஆஹ் இந்த வெளிப்படைத்தன்மை, நேர்மையா இந்த இந்த இதை காப்பாற்றுவேன் அப்படிங்கிற இதுலதான் நீங்க பதவி ஏத்துக்கிட்டீங்க. அது மாதிரி அந்த அந்த ஆச அரசியலமைப்பு சாசனத்தை நீங்க வந்து கடைபிடிக்கணும். ஆளுநர் ஆர் என் ரவிட்ட போய் நீங்க வந்து எவ்வளவு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, அப்புறம் ஆர் என் ரவியே வேணாங்கிறது அதுதான் தப்புங்கிறது, அதைத்தான் சுட்டி காட்டுறாரு.
ஹலோ,
லட்சக்கணக்கான லட்சங்கள் கோடி வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு டெல்டா பகுதியில அப்படின்னு ஒரு பகிரங்கமா ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. தேசிய ஊடகங்களும் விவாதிக்கிறாங்க. அந்த பகுதியை சேர்ந்த பூண்டி கலைவாணன் பேசும்போது, அது லோடுமேன் வாங்குற நாற்பது ரூபாயை போய் எப்படி நீங்க அரசாங்கத்தின் மேல குற்றம் சாட்ட முடியும், லோடுமேன் ஏதோ பொழப்புக்கு வாங்குறான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ஒரு ஆண்டுக்கு வந்து நூத்தி இருபது கோடி ரூபாய்க்கு மேல வந்து அவங்க வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க. அது பூண்டி கலைவாணனே கூட பண்ணாராங்கிறது சந்தேகமா இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு கிலோவுக்கு வந்து அவங்க வந்து வே வேர்வை ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உழுதவன் கணக்கு பார்த்தா உலகு கூட மிஞ்சாதுன்னு. அது மாதிரி அவன் விதை விதை நெல் வாங்கி உரம் வாங்கி விவசாய கூலி கொடுத்து அறுவடை பண்ணி அது அங்கேயே அவன் வச்சிருந்ததுன்னா அவன் வந்து ஈரப்பதமாயிருக்கு அது இதுன்னு சொல்லிட்டு அவனை விலைக்கு எடுக்காம யாரு காசு கொடுக்குறாங்களோ அந்த மூட்டைக்கு ஒரு ஒரு கிலோவுக்கு ஒரு ரூபா, மூட்டைக்கு நாற்பது ரூபா கடிச அடிஷனலா கொடுத்தா தான் அவங்க வந்து கொள்முதல் நெல் கொள்முதல் நிலையத்துல விலைக்கு வாங்குறது மாதிரி ஒரு இவங்க ஒரு சிண்டிகேட் செட் பண்ணிக்கிட்டு அது லோடு மேனுக்கெல்லாம் போகல, இந்த திமுக கரப்ஷன் கபடதாரிகளுக்கு தான் போகுது. அதை வந்து தலைவர் வந்து பட்ட பரிவர்த்தனமா சொல்றாரு. இன்னைக்கெல்லாம் ஒரு வீடியோ வந்து விவசாயியே ஒரு வீடியோ போடுறாரு, அறுபது ரூபா வரைக்கும் எங்கிட்ட வாங்குறாங்க அங்க வந்து. அது மாதிரி நீங்க நாற்பதுக்கு நாற்பது கொட்டுறது வந்து இனிமேட்டு நாற்பதுக்கு நாற்பதுன்னு பெருமையை பீத்திக்கிறாங்க. நீங்க நாற்பதுன்னு சொன்னாவே அது ஒரு மூடை நாற்பது கிலோவுக்கு நீங்க வாங்குற நாற்பது ரூபா தான், அது விவசாயிகளை வயிற்றுல அடிச்சு சம்பாதிச்ச காசுன்னு சொல்றது நிஜம்தான். ஒரு ஏக்கருக்கு ஏக்கர் கணக்குல நீங்க வந்து ஒரு மூடைக்கு வந்து ஒரு ரூபான்னா நாற்பது ரூபான்னா அப்ப இப்ப வந்து எவ்வளவு வந்து கொள்ளையடிக்கிறாங்கன்னு தெரியாம இருக்கு. கிட்டத்தட்ட எனக்கு வந்து தகவலின்படி நூத்தி இருபது கோடி ரூபா வரைக்கும் வந்து ஒரு பெரிய ஏருக்கு வந்து கொள்ளையடி கொள்ளையடிக்கிறாங்க. அதெல்லாம் யார் காசு? விவசாயிகளோட காசு. இந்த விவசாயிகள் தான் இந்தியாவினோட முழு முதுகெலும்பு இருக்காரு மகாத்மா காந்தியடிகள். அவர் வாங்கி கொடுத்த சுதந்திரத்தை பேணி காக்கிற நீங்க வந்து ஆஹ் இப்படி விவசாயிகள் வயிற்றுல அடிச்சா எப்படி விளங்குமா? விவசாயிகளோட சாபம் சும்மா விடாது. அது இந்த வர்ற தேர்தலில் வந்து பெரிய எதிரொலிக்கும். அந்த வந்து அதுல வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் டெல்டா பகுதியில் உள்ள எல்லா தொகுதியும் கைப்பற்றுவாரு, அரியணையில அமர்வார்.
அதே போல சார், இப்ப எழுதி கொடுத்து பேசுறாரு vijay அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா அதுல என்ன சொல்றாங்கன்னா, என்ன எழுதி கொடுத்தாலும் படிச்சு பேசுறாரு, எது மத்திய அரசாங்கம், எது மாநில அரசாங்கம், எது யூனியன் டெரி, அந்த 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 புரிதலே இல்லாம பேசுறாரு vijay, என்ன எழுதி கொடுத்தாலும் படிச்சிருவார் போல அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்களே.
என்ன எழுதி கொடுத்தாலும் படிக்கிறது எங்க தலைவர் கிடையாது. vijay இது தமிழக முதல்வர் மாண்புமிகு சி எம் ஸ்டாலின் சார் தான். அவர் வந்து ஆஹ் அந்த மாதிரி எழுதி கொடுத்தா என்ன எழுதி கொடுத்தாலும் படிப்பாரு. சுதந்திரத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் வித்தியாசம் தெரியாது, அனிதாவுக்கும் சரிதாவுக்கும் வித்தியாசம் தெரியாது, எதுவுமே தெரியாது அவரு. அவர் வந்து ஒரு ரோபோட்டிக் மாதிரி அவரை வந்து அப்படியே இந்த இடத்துல ஆக்ஷன் போடுங்க, இந்த இடத்துல நில்லுங்க, அந்த இடத்துல அங்கே போங்கன்னா அப்படியே பண்ணுவார். எழுதி கொடுத்த பார்த்து படிக்கிறது ஒண்ணும் தப்பு இல்லை. எவ்வளவு பெரிய ஆளுகள் வந்து பிரதமர் நரேந்திர மோடியில இருந்து முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதால இருந்து எல்லாருமே வந்து எழுதி வச்சுதான் குறிப்பெடுத்து தான் மேடையில பேசுவாங்க. ஆனா அப்படி குறிப்பெடுத்து பேசுறத தப்பா பேசுறதா மிக சுய இது இருக்குன்னு, இல்லைன்னா சொந்த இல்லை, அதுதான் அவருக்கு அது உண்டான பிரச்சனை வருது. புரியுதுங்களா? எழுதி ஒண்ணும் பார்த்து பேசுறது ஒண்ணும் தப்பு இல்லை, தப்பு கிடையாது. எங்க தலைவர் அதையுமே சொல்லிட்டாரு. அவர் வந்து வெளிப்படை வெளிப்படையாவே சொல்றாரு. நான் வந்து பேசுறது பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் எல்லாம் சொல்லும்போது அவர் சொல்றாரு, நான் பேசுறது மூணு நிமிஷம் தான் அப்படின்னு. திருக்குறள் நீங்க எடுத்துங்க, வெறும் ரெண்டு அடி தான். ஆனா அதோட கருத்து வந்து உலக பொதுவரை, அதுல இல்லாத கருத்தே எதுவும் கிடையாது. அது மாதிரி எங்க தலைவர் ரெண்டு அடி மூணு நிமிஷம் பேசினாலும் இந்த தமிழ்நாட்டுக்கு முக்கிய செய்தி, இந்தியாவுக்கு முக்கிய செய்தி, ஏன் உலகத்துக்கே முக்கிய செய்தி. அதெல்லாம் வந்து எதிர்கட்சிகளுக்கு அடிக்கிற சாவு சாவுமணி, ஆளுங்கட்சிக்கு அடிக்கிற சம்மட்டி அடி. அதனால அதை வந்து எங்க தலைவர் வந்து எழுதி வச்சு படிக்கிறதுனால ஒண்ணும் தவறு கிடையாது. எழுதி வச்சு படிக்காதவங்க இங்க யார் இருக்கா? யாருமே கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
ரெண்டாவது, கமல்ஹாசனே பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு, விஜய்க்கு கூட்டம் வருது, எனக்கு கூட கூட்டம் வந்துச்சு, யாருக்குமே வர்ற கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறிடாது அப்படின்னு கமல்ஹாசனே சொல்றாரு. அவர் இப்பதான் சமீபத்துல தனி கட்சி வந்து இப்ப அவருக்கு ஒரு அனுபவம் இருக்கு, அதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
இல்ல, கூட்டம் வந்து எல்லாத்துக்குமே ஓட்டா மாறு மாறது அந்த ஆப்ஷன்ல போகலாம். ஆனா இங்க வர்ற எங்க தலைவர்கிட்ட வர்ற அந்த கூட்டங்கள்ல நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து ஓட்டா மாறி. ஏன்னா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல மொழிப்போர் புரட்சிக்கு பின்னாடி அண்ணா தலைமையில, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு திரண்ட கூட்டம் மாதிரி எங்க தமிழக வெற்றி கழக தலைவருக்கு இன்னைக்கு மக்கள் தன்னெழுச்சியா கூடுறாங்க. அது வந்து எல்லாருமே கண்கூட பாக்குறாங்க. கோட்ரு கொடுக்கல, கோழி பிரியாணி கொடுக்கல, இருநூறு ரூபா காசு கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. இவ்வளவு கூட்டம் வந்து கொட்டும் கொளுத்தும் வெயிலிலும் கொட்டும் மழையிலும் சு சுடு சுடு கால அது கொளுத்து வெயில் கொட்டும் ம மழையிலையுமே நின்று மக்கள் ஆரவாரம் செஞ்சு அவரை வந்து வரவேற்கிறாங்கன்னா அவரை வந்து அவங்க எப்படி ஓட்டு போடாம போவாங்க? காமலா கண்ணனுக்கு ம கண்டதெல்லாம் மஞ்சள்னு சொல்லுவாங்க, அது மாதிரி சொல்லுவாங்க. ஒரு கமலஹாசன் சாரெல்லாம் இன்னைக்கு பரு கழனியப்பன் வந்து பேசினாப்புல ஒரு பேச்சு, அவரெல்லாம் வந்து கமலஹாசன் சார்லாம் வந்து திமுகல இருக்கிற அந்த ராஜ்யசபா எம்பியை ராஜ் பண்ணி ராஜினாமா பண்ணிட்டு திரும்ப வந்து திரைத்துறைக்கே வந்துடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு மோசமான ஒரு கமெண்ட்ஸ் அது. இதுக்கு மேல அவரையெல்லாம் இது பண்ண முடியாது. ஆனா ஐயா கமலஹாசன் சொல்றது வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா கூட்டம் வந்து இப்ப வடிவேல் சாருக்கு வந்துச்சு, கமலஹாசன் சாருக்கு வந்துச்சு, ஆஹ் எல்லா நடிகர்களுக்குமே வந்துச்சு. ஆனா அவங்களோட திரை பிம்பம், அவங்களோட திரை ரசிகர்கள் பின்புலம்லாம் வேற. இப்ப tamil திரையில வரலாற்றை நீங்க மூணா பிரிக்கலாம். ஒண்ணு வந்து எம் ரஜினிகாந்த், சாரி எம்ஜிஆர், அதுக்கடுத்து ரஜினிகாந்த், அடுத்து அதுக்கடுத்து இளைய தளபதி தளபதி விஜய். இவங்க மூணு பேருக்கு உண்டான ஃபேன் வேல்யூஸ் வந்து வந்து வேற மாதிரி இருக்கும். இப்ப எம்ஜிஆர் ஈட்ட இடத்தை வேற யாருமே நிரப்பியிருக்க முடியாது ரஜினிகாந்தை தவிர. ரஜினிகாந்த் அந்த ஐயா ரஜினிகாந்த் அந்த வாய்ப்பை தவற விட்டதுனால அடுத்த வாய்ப்பை வந்து எங்க தலைவருக்கு வருது. கண்டிப்பா வாகை சூடும் வரலாறு திரும்பும். தமிழக மக்கள் அனைவரும் பெருவாரியான மக்கள் பேராதரவோட வாக்களிப்பார்கள். அவங்க எங்க தலைவர் வந்து வெற்றி தலைவர் வந்து அரியணையில் அமர்வார். அந்த எந்த மாற்றமும் கிடையாது.
சார், நிறைவு கேள்வியாக, திருவாரூர்ல vijay கூட்டம் நடத்தி முடிச்சு போன பிறகு அடுத்த நாள் அடுத்த நாள் திமுகவினுடைய இரண்டாம் கட்ட பேச்சாளர்களை வச்சு விஜய்க்கு வந்த அளவுக்கு இணையான கூட்டம் கலந்துகிட்டதா திமுகவினர் ஒரு புகைப்படத்தை காட்டுறாங்க.
ம். ம். ம்.
அதே போல நேற்றைக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு திருச்சியில அன்பில் மகேஷ் அதே மரக்கடை பகுதியில அவர் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காரு. அதுக்கே எங்களுக்கு இதே vijay அளவுக்கு கூட்டம் வந்திருக்கு பாருங்க, கூட்டம் ஒண்ணும் விஜய்க்கு மட்டும் வரல, எங்களுக்கு வருது, எங்களுடைய முதல்வரோ துணை முதல்வரோ கலந்துகிட்டாங்கன்னா இதை விட கூட்டம் அதிகமா வரும் அப்படின்னு சொல்றாங்களே.
ஆ. அவங்க கூட்டம் நடத்துற லட்சணத்தை தான் இதுல பாத்துருக்கோமே, கரூர்ல பாத்துருக்கோமே. எப்படி காலி சேரோட கிடந்துச்சு, வந்தவங்களாம் மழை பெய்யவும் ஏறி போய்கிட்டு இருந்தான், மூணு லோடு வண்டியில கூட்டிட்டு வந்தது. இந்த மாதிரி மக்கள் ஒரு அஞ்சு பைசா செலவு இல்லாம தன்னெழுச்சியா வந்தாங்க. கூட்டம் கூடுறோம் கூட்டம் கூடுறோம்னா அவங்களுக்கு வந்து ஆட்டம் கண்டுட்டாங்க, அவங்களுக்கு பயம் வந்துருச்சு, என்னடா பண்றது, நம்ம வந்து ஆள் இல்லாத சொட்டா சொத்தை ஆட்டையை போட்டுடலாம், இந்த தமிழ்நாட்டை நிரந்தரமா நம்ம குத்தைக்கு எடுத்துக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது இப்படி வந்து ஒரு மக்கள்ல பேராதரவு பெற்ற ஒரு ஆள் வந்து வந்துட்டா அப்படியே எங்க நம்ம ஆட்சிக்கு உழ வச்சிரும் அப்படிங்கிற ஒரு பயம் வந்துருச்சு. அதுதான் உடனுக்குடனே கூட்டம் போட்டு நான்காம் நாலாம் தர பேச்சாளர்களை வச்சு கிருஷ்ணமூர்த்தி, இந்த சத்யா அமுதாவா ஏதோ அது மாதிரி பேர் ஆளுகளை வச்சுட்டு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஆளுகளை வச்சுக்கிட்டு சும்மா வசப்படிக்கிட்டு திரியிறாங்க. என்ன கூட்டம் கூட்டினாலும் சரி, என்ன இது பண்ணாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில எங்க முத எங்க தலைவர் வந்து முதல்வராக அமரது அமர்வது உறுதி. அதை மக்கள் பேராதரவோட நடக்கும். அதுக்குண்டான எழுச்சியும் அதுக்குண்டான நிகழ்ச்சியும் இனி வரும் காலங்களில் நடக்கும். நீங்க பாருங்க.
நிச்சயமா சார், நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.